தேசிய மூத்தோர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டி திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் நடைபெற்றது. இதில் இருபத்தி இரண்டு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி எட்நூறு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். தமிழ்நாட்டு அணிக்காக திருப்பூர் மாவட்டத்தில் வெட்ரான் திருப்பூர் குழுவைச் சேர்ந்த பதினாறு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். திருப்பூர் குழுவினர் பதினாறு தங்கம், பத்தொன்பது வெள்ளி மற்றும் எட்டு வெண்கல பதக்கங்கள் என மொத்தம் நாற்பத்தி மூணு பதக்கங்களை வென்றனர். பதக்கங்களை வென்ற திருப்பூர் குழுவினர் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். திருப்பூர் பகுதியில் மோட்டார் வாகன விபத்து இழப்பீடு வழக்குகள் அதிக அளவில் பதிவாகிறது. இதுபோன்ற வழக்குகள் கூடுதல் மாவட்ட நீதிமன்ற அளவில் விசாரிக்கப்பட்டு வந்தது. இதுபோன்ற வழக்குகள் எட்டாயிரத்துக்கும் மேல் அதிகரித்தது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இதற்கென சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. இந்த நீதிமன்றத்தில் மாவட்ட நீதிபதி அந்தஸ்திலான நீதிபதி நியமிக்கப்பட்டார். அதன்பின் இதுபோன்ற வழக்குகளில் விசாரணைகள் வேகப்படுத்தப்பட்டது. மேலும் மோட்டார் வாகன விபத்துகளில் பாதிக்கப்படுவோர் இழப்பீடு கேட்டு தொடரும் வழக்குகள், இழப்பீடு உத்தரவுகள் நிறைவேற்ற கோரும் வழக்குகள் அதிக அளவில் விசாரித்து தீர்வு காணப்பட்டது. தற்போது இந்த நீதிமன்றத்திலும் ஐந்தாயிரத்திற்கும் மேல் வழக்குகள் விசாரணையில் உள்ளது. இதன் காரணமாக கூடுதலாக மற்றொரு நீதிமன்றம் துவங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அவ்வகையில் மாவட்ட நீதிபதி அந்தஸ்திலான இந்த நீதிமன்ற துவக்க விழா நடைபெற்றது. மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் திருப்பூர் மாவட்ட நீதித்துறை பொறுப்பு நீதிபதி மாலா இதை துவக்கி வைத்தார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மக்களுடன் மனதின் குரல் நிகழ்ச்சியில் உரையாடி வருகிறார். அந்த வகையில் நூற்றி பத்தாவது மனதின் குரல் நிகழ்ச்சி நாடு முழுவதும் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் கணபதிபாளையம் பகுதியில் பொதுமக்கள் பார்க்கும் வகையில் மனதின் குரல் நிகழ்ச்சி நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. ட்ரோன் மூலம் விவசாயம் செய்வதன் நன்மைகள் குறித்து பிரதமர் எடுத்துரைத்தார். மேலும் ட்ரோன் தொழில்நுட்பம் மூலம் விவசாயம் செய்து வரும் பெண்ணுடன் பிரதமர் பேசினார். மேலும் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாம் எதிர்காலத்தை வளர்ச்சி மிக்கதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளை பொதுமக்களுக்கு பிரதமர் தனது உரை மூலம் வழங்கினார். தமிழ்நாட்டின் மாநில மரமான பனைமர சாகுபடியை ஊக்குவிக்கும் வகையில் பனை மேம்பாடு இயக்கத்தின் கீழ் பனை விதைகள் மற்றும் பனங்கன்றுகள் வழங்குதல், பனை மதிப்பை கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கும் கூடம் அமைத்தல், பனை ஏறும் விவசாயிகளுக்கு கருவிகள் வழங்குதல் போன்ற இனங்களுக்கு ரூபாய் நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மாநில அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பனைமரத்தில் எந்தவித ஆபத்தும் இல்லாமல் எளிதாக மரத்தில் ஏறுவதற்கான கருவிகளை கண்டுபிடிக்கும் பல்கலைக்கழகங்கள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் முற்போக்கு விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் சிறந்த பனை ஏறும் எந்திரம் கண்டுபிடிக்கும் ஒருவருக்கு விருது வழங்க ரூபாய் ஒரு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சிறந்த பனை ஏறும் எந்திரம் கண்டுபிடிப்பாளர்கள் தோட்டக்கலைத்துறையால் தேர்வு செய்யப்பட உள்ளனர். எந்திரத்தை கண்டுபிடிக்கும் தன்னார்வலர்கள், பல்கலைக்கழகங்கள், தனியார் நிறுவனங்கள் W W W dot T N horticulture dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக வருகிற பதினைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். திருப்பூர் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் திருப்பூர் தலைமை தபால் நிலைய கட்டிடத்தில் செயல்படுகிறது.
பொதுமக்கள் தபால் சேவையை பற்றி விவாதிக்க வருகிற இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை நான்கு மணிக்கு மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடத்தப்பட உள்ளது. பொதுமக்கள் தங்கள் யோசனை, புகார்களை விஜய தனசேகர், திருப்பூர் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர், திருப்பூர் ஆறு நான்கு ஒன்று ஆறு சைபர் ஒன்று என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். கடிதத்தின் மேல் தக் அதாலத் கேஸ் என்ற தவறாமல் குறிப்பிட வேண்டும். புகார்களை வருகிற பதினைந்தாம் தேதிக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். இந்த தகவலை திருப்பூர் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் விஜய தனசேகரன் தெரிவித்துள்ளார். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு திருப்பூர் குமரன் கல்லூரி மற்றும் தன்னார்வல அமைப்பினர் இணைந்து நடத்திய பின்கத்தான் எனும் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு நடைபயண பேரணி நடைபெற்றது. திருப்பூர் மாநகராட்சி அலுவலகத்தில் துவங்கிய இப்பேரணியை திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், மாநகர காவல் துணை ஆணையர் வனிதா, மாநகராட்சி ஆணையர் பவன்குமார் உள்ளிட்டோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மாநகரின் முக்கிய பகுதியில் வழியாக இந்த நடைபயண பேரணியானது திருப்பூர் தெற்கு ரோட்டரி சங்க வளாகத்தில் நிறைவு பெற்றது. இப்பேரணியில் முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவியர் பங்கேற்றனர்.